வணக்கம். இன்றைக்கு தேங்காய்பால் அருந்துவதால் கிடைக்கும் முக்கிய நன்மைகளை பற்றி பார்க்கலாம். நாம் உட்கொள்ளக்கூடிய இயற்கை உணவுகளில் அதிக ஊட்டச்சத்துக்களையும் மருத்துவ குணங்களையும் கொண்ட அற்புத உணவு தேங்காய். உடல் உள் உறுப்புகளை பலப்படுத்தும் முக்கிய ஊட்டச்சத்துக்கள் இதில் நிறைந்துள்ளன. தேங்காயில் vitamin B complex, vitamin C, vitamin E, calcium, phosphorus, தாமிரச்சத்து, potassium, magnesium, manganese, selenium, நல்ல கொழுப்பு அமிலங்கள், நார்ச்சத்து மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகள் நிறைந்துள்ளன. இத்தனை ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த தேங்காயை நீர்விட்டு அரைத்து வடிகட்டி தேங்காய்பால் தயார் செய்து தினமும் ஒரு டம்ளர் அளவு காலை வெறும் வயிற்றிலோ அல்லது காலை மற்றும் மதிய உணவு இடைவெளியில் அல்லது மாலை வேளையில் அருந்தி வரலாம். தேங்காய்பால் தயார் செய்யும் பொழுது செரிமானத்தை அதிகரிப்பதற்காக சுக்கு, ஏலக்காய் போன்றவற்றையும் இனிப்பு சுவைக்காக பனங்கற்கண்டு, நாட்டு சர்க்கரை போன்றவற்றையும் பயன்படுத்தலாம். இவ்வாறு தினமும் தேங்காய்பால் தயார் செய்து அருந்துவதால் கிடைக்கும் முக்கியமான 16 நன்மைகளை பற்றி அடுத்து பார்க்கலாம். இதுவரை நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போது சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. இது போன்ற புதிய பதிவுகள் உடனுக்குடன் வந்து சேரும். 1. தேங்காய்பாலை தினமும் அருந்தி வருவதால் இதில் நிறைந்துள்ள கால்சியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம் போன்ற சத்துக்கள் எலும்பு தேய்மானம் ஏற்படுவதை தடுக்கிறது. எலும்பு இணைப்புகளில் உள்ள வளவளப்பு தன்மையை அதிகரிக்கச் செய்து எலும்புகளின் அடர்த்தி அதிகரிப்பதற்கும் மூட்டு வலி, கை கால் வலி, முதுகு வலி போன்றவற்றை குறைக்கவும் உதவுகிறது. பற்கள் மற்றும் எலும்பு மண்டலத்தை பலப்படுத்துகிறது. 2. மூளை மற்றும் நரம்பு மண்டல செயல்பாட்டை அதிகரிப்பதற்கு தேங்காய்பால் சிறந்தது. தேங்காய்பாலில் விட்டமின் B3, B5, B6 போன்ற விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் சத்துக்கள் நிறைந்திருப்பதால் மூளை செல்கள் சேதமடைவது தடுக்கப்படும். மூளையின் செயல்திறனை அதிகரிக்கச் செய்யும், மன அழுத்தம், ஞாபக மறதியை குறைக்கும், நரம்புகளுக்கு தேவையான ஊட்டச்சத்தை அதிகரிக்கச் செய்து நரம்புகள் பலம் பெற உதவும். 3. சரும ஆரோக்கியத்திற்கு மிகச்சிறந்த பானம் தேங்காய்பால். இது உடலில் ஈரப்பதத்தையும் எண்ணெய் பசையையும் அதிகரிக்கச் செய்து சருமம் நீர்ச்சத்துடன் இருக்க உதவும். தோல் வறட்சியை போக்கி சருமம் பளபளப்பாகவும் பொலிவாகவும் இருக்க உதவுகிறது. உடலிற்கு இளமைத்தன்மையை அதிகரிக்கச் செய்கிறது. 4. தேங்காய்பாலில் நல்ல கொழுப்பு அமிலங்கள், தாதுச்சத்துக்கள், லாரிக் அமிலம் போன்றவை நிறைந்திருப்பதால் இது உடலில் தேங்கும் கெட்ட கொழுப்புகளை குறைக்கவும் இதய நோய்கள் ஏற்படுவதையும் தடுக்கிறது. 5. தினமும் வெறும் வயிற்றில் தேங்காய்பால் அருந்துவதன் மூலம் தொண்டை, உணவு குழாய், இரைப்பை, குடல் போன்ற பகுதிகளில் உள்ள புண்களை படிப்படியாக குணப்படுத்துகிறது. நெஞ்செரிச்சல், வயிற்றெரிச்சல் பாதிப்புகளை குறைத்து வயிற்றுப்பகுதியை ஆரோக்கியமாக வைக்க உதவுகிறது.
6. தேங்காய்பாலை தினமும் சிறுவயது உடையவர்களுக்கு கொடுத்து வரும் பொழுது இதில் நிறைந்துள்ள இன்றியமையாத ஊட்டச்சத்துக்கள் குழந்தைகளின் மூளை, எலும்பு, நரம்பு மண்டலம், தசைகளை வலுவடையச் செய்கிறது. 7. பெண்களுக்கு கருப்பை தசைகள் வலுவடைவதற்கும் கருப்பையை பலப்படுத்துவதற்கும் தினமும் தேங்காய்பால் அருந்துவது சிறந்தது. மேலும் பெண்களுக்கு மெனோபாஸ் எனப்படும் மாதவிடாய் நிற்கும் காலத்தில் ஏற்படும் உடல் பாதிப்புகளையும் எலும்பு பலவீனத்தையும் தேங்காய்பால் அருந்துவதன் மூலம் குறைக்க முடியும். 8. தேங்காய்பாலில் தலைமுடி வளர்ச்சிக்கு தேவையான செலினியம், விட்டமின் இ, காப்பர் போன்ற ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளதால் தலைமுடியின் வேர்க்கால்களை வலுப்படுத்தி தலைமுடி வளர்ச்சி அதிகரிப்பதற்கு உதவுகிறது. 9. பெண்கள் கர்ப்ப காலங்களில் தேங்காய்பால் அருந்துவது உடல் ஆரோக்கியத்திற்கு சிறந்தது. தேங்காய்பாலை அருந்துவதன் மூலம் தாயின் உடல் ஆரோக்கியத்தையும் வயிற்றில் வளரும் குழந்தையின் மூளை, எலும்பு, நரம்பு மண்டல வளர்ச்சியையும் மேம்படுத்துகிறது. 10. உடல் மெலிந்தவர்கள், அதிக உடற்சோர்வு மற்றும் நீண்ட நாட்கள் நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் தினமும் தேங்காய்பால் அருந்தி வரும் பொழுது உடலை தேற்றி உடல் ஆரோக்கியத்தை அதிகரிக்கச் செய்யும். 11. தேங்காய்பாலை சர்க்கரை சத்து இருப்பவர்கள் இனிப்பு சுவை சேர்க்காமல் அருந்தி வரலாம். இதன் மூலம் உடல் அசதி, உடற்சோர்வு போன்றவை நீங்கும். 12. தேங்காய்பாலில் நிறைந்துள்ள விட்டமின் சி, விட்டமின் பி, செம்புச்சத்து போன்றவை உடலில் இரும்புச்சத்தை உட்கிரகிக்கச் செய்து ஹீமோகுளோபின் அளவை மேம்படுத்தும், இரத்த உற்பத்தியை அதிகரிப்பதற்கும் இரத்த சோகை குறையவும் உதவும். 13. கண் ஆரோக்கியம். தேங்காய்பால் அருந்துவதால் இதில் நிறைந்துள்ள ஊட்டச்சத்துக்கள் கண் வறட்சி, வயதாவதால் ஏற்படும் கண்புரை போன்ற பாதிப்புகள் வருவதையும் தடுத்து கண்களை ஆரோக்கியமாக வைக்க உதவும். 14. தேங்காய்பால் அருந்துவதால் இதில் நிறைந்துள்ள நார்ச்சத்து மற்றும் விட்டமின்கள் இரைப்பை மற்றும் குடல் செயல்பாட்டை மேம்படுத்தும். முக்கியமாக குடல் பகுதியில் வாழும் நன்மை செய்யும் பாக்டீரியாக்களின் வளர்ச்சியை தூண்டி குடல் தொடர்பான நோய்களை குறைக்கும், மலச்சிக்கல் பிரச்சனையை குணப்படுத்தும். 15. தேங்காய்பாலில் நிறைந்துள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகள் உடலில் செல்களை சேதப்படுத்தும் ஃப்ரீ ரேடிக்கல்களை வெளியேற்றச் செய்து செல்களை புதுப்பிக்க உதவுகிறது. உடலில் புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை தடுத்து புற்றுநோய் வராமல் தடுக்கிறது. 16. தேங்காயில் நிறைந்துள்ள விட்டமின்கள் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. தேங்காய்பால் அருந்துவதால் உடலில் இரத்த வெள்ளையணுக்களை அதிகரிக்கச் செய்து நோய் தொற்றுகளின் தாக்கத்தை குறைக்கவும் நோய் எதிர்ப்பு மண்டலம் வலுவடையவும் உதவுகிறது. இவ்வாறு இன்னும் உடலிற்கு எண்ணற்ற நன்மைகளை தரக்கூடிய சிறந்த பானம் தேங்காய்பால். இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகளுக்கு நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.